நர்சிங் நுரையீரல் பாலை பரிந்துரைக்கப்படும் காலம் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி 6 மாதங்கள். குழந்தைக்கு முதன் முதலில் துவக்கும் உணவு எது? சரியான விடை ஆப்ஷன் டி பழ விழுது. குழந்தைக்கு 6 மாதத்திற்கு பிறகு கொடுக்கக்கூடிய உணவு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ மசித்த பழங்கள். எந்த உணவு இரும்பு சத்து அதிகம் கொண்டது? சரியான விடை ஆப்ஷன் பி ராகி. 1 வயதிற்கு பிறகு குழந்தைக்கு எந்த பானம் பரிந்துரைக்கப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் டி முழு பாலில். குழந்தைக்கு 1 வயதுக்கு முன் தவிர்க்க வேண்டிய உணவு எது? சரியான விடை ஆப்ஷன் பி தேன். குழந்தைகளுக்கு ஏற்ற அங்கத்து வளர்ச்சிக்கான உணவு எது? சரியான விடை ஆப்ஷன் சி சிக்கன் புரோத். குழந்தை வளர்ச்சியில் முக்கியமான ஊட்டச்சத்து எது? சரியான விடை ஆப்ஷன் டி எல்லாம் சரி. 9 மாத குழந்தைக்கு எது ஏற்ற உணவாகும்? சரியான விடை ஆப்ஷன் சி மென்மையான சோறு பிளஸ் காய்கறி மசால். தாய்ப்பாலுக்கு மாற்றாக சிறந்த இயற்கை உணவு என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி ராகி கஞ்சி. எந்த பழத்தை சாற்றாக பிழிந்து 6 மாத குழந்தைக்கு கொடுக்கலாம்? சரியான விடை ஆப்ஷன் சி ஆப்பிள். பச்சை காய்கறிகள் எந்த ஊட்டச்சத்துக்காக முக்கியம்? சரியான விடை ஆப்ஷன் சி இரும்புச்சத்து. குழந்தைகளுக்கான ஏற்ற வாந்தி எதிர்ப்பு உணவு எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ நொய்யரிசி கஞ்சி. குழந்தைகளுக்கு 10 மாதங்களில் அறிமுகப்படுத்தக்கூடிய உணவுப் பொருள் எது? சரியான விடை ஆப்ஷன் பி மென்மையான இடியாப்பம். குழந்தைக்கு 1 வயதுக்கு பிறகு கொடுக்கக்கூடிய பானம் எது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ மாட்டுப்பால். குழந்தைகளின் மூளையை வளர்க்க உதவும் உணவுகள். சரியான விடை ஆப்ஷன் டி வேர்க்கடலை, முட்டை, ராகி. குழந்தைகளுக்கான உணவில் தேவையான தேன் அளவு எப்போது சேர்க்கலாம்? சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 வயது. குழந்தைகளுக்கு தேவையான ஒமேகா 3 கொழுப்பு சத்து எதில் அதிகம்? சரியான விடை ஆப்ஷன் பி மீன். குழந்தைக்கு பழங்கள் முதலில் அறிமுகப்படுத்தும் போது எதை தவிர்க்க வேண்டும்? சரியான விடை ஆப்ஷன் சி காய்ந்த பழம். குழந்தையின் எடையை அதிகரிக்க உதவும் உணவு எது? சரியான விடை ஆப்ஷன் சி நெய் சேர்த்த சோறு. 6 மாத குழந்தைக்கு ஏற்ற தானிய உணவு எது? சரியான விடை ஆப்ஷன் சி அரிசி பிளஸ் துவரம் பருப்பு கஞ்சி. குழந்தைகளுக்கு முதலில் அறிமுகப்படுத்த வேண்டிய காய்கறி எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ உருளைக்கிழங்கு. எந்த வயதில் தானியங்களை அரைத்து கஞ்சி போல் கொடுக்கலாம்? சரியான விடை ஆப்ஷன் சி 6 மாதம். குழந்தைகளுக்கு முதலில் கொடுக்கக்கூடாத காய்கறி எது? சரியான விடை ஆப்ஷன் சி பாகற்காய். குழந்தைகளுக்கான ராகி உணவின் நன்மை என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி இரும்பு சத்து மற்றும் கால்சியம் அதிகம்.